Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சிங்கத்தின் கால்கள் பழுதானாலும் அதன் சீற்றம் குறையாது அப்படின்னு பயங்கரமா பேசியிருக்காருங்க. எல்லாமே கட்சிக்காரங்க கிட்ட தான் தேர்தலை ஒட்டி இப்படிலாம் பேசியிருக்காருன்னு வெளிப்படையா சொன்னாலும் உள்ளுக்குள்ளார அவர் சொல்ற மெசேஜ் எல்லாமே அவருடைய மகனுக்கு தாங்க அப்படிங்கிறாங்க. அதே ஃபைட்டு தாங்க ராமதாஸ் வெர்சஸ் அன்புமணி. இன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதுல பலர் ஆப்சண்ட்டுங்க. அன்புமணியும் ஆப்சண்ட் ஆகியிருக்காரு. அதே நேரத்தில் வெளியிலிருந்து பார்த்தாதாங்க அப்பா மகனுக்கு இடையிலான வார் மாதிரி தெரியும். உண்மையிலேயே மாமனார் வெர்சஸ் மருமகள் வார் தான் அங்கே ஓடிக்கொண்டிருக்கு பாமகக்குள்ளார அப்படின்னு புது விஷயங்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் என்றைக்குமே பாஜகவோட கூட்டணி இல்லை, எங்களுடைய கூட்டணி சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் எங்களுடைய தலைவர் விஜய் அறிவிப்பாரு அப்படின்னு தாவேக்காவில இருந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களும் கூட்டம்லாம் கூட்டியிருக்காங்க. தாவேக்காவுடைய விஜயுடைய அடுத்த ஓராண்டுக்கான அந்த ஒர்க் பிளான் என்ன, எந்த கூட்டணியை நோக்கி அவங்க போறாங்க, நிறைய விஷயங்கள் ஆலோசிச்சிருக்காங்க. ஸோ இவர்களுடைய இந்த ஓராண்டு தேர்தல் ஒட்டிய அந்த பிளான் என்ன, ஒர்க் பிளான் என்ன, அவங்களுடைய சீக்ரெட் நகர்வுகள் என்ன, அவங்களுடைய வியூகங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா, இப்படியான இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆப்சண்டான அன்புமணி எதிர்பார்த்திருந்த ராமதாஸ் உச்சகட்டத்தில் பாமக வார். மே 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாமகவுடைய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், முக்கியமான நிர்வாகிகளுடைய கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். தைலாபுரத்துக்கு வந்துருங்க, தோட்டத்துக்கு வந்துருங்க அப்படின்னு முன்கூட்டியே அவரு உத்தரவு போட்டிருந்தாரு. ஆனா வெறும் 11 பேர் தான் மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க, மீதி பேரெல்லாம் ஆப்சண்ட் அப்படிங்கிறாங்க. இதுதான் மருத்துவருக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க பாமகவுடைய ஆதரவாளர்களுக்கு. அதாவது சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள், அப்புறம் சேலம், ஈரோடு, கடலூர், அரியலூர், தஞ்சை, கோவை, திருவள்ளூர், ராமநாதபுரம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, புதுச்சேரி, விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட சில முக்கியமான மாவட்டங்கள் அங்கிருந்து மட்டும்தான் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், செயலாளர்கள்லாம் வந்தாங்க. ஏனைய மாவட்டங்கள் ஆப்சண்ட். அதாவது ஒரு கணக்கு சொல்றாங்க, கிட்டத்தட்ட 108 மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஆனா வெறும் 11 பேர் தான் வந்தாங்க. இதுதான் பாமக ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கு. அதை விட மிக முக்கியமானது திரு anbumani ramadoss அவரு இந்த கூட்டத்துக்கு வரலைங்க, அவரும் ஆப்சண்டுங்க. இது சம்பந்தமா செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. அன்புமணி வரலாம், வந்து கொண்டே இருக்கலாம், வராமலும் போகலாம் அப்படின்னு தனக்கே உரிய பாணியில ஒரு நையாண்டி மொழியிலையும் பதில் கொடுத்திருந்தாரு மருத்துவர் திரு ராமதாஸ். அது மட்டும் இல்லாம 50 தொகுதிகளில் வெற்றி பெறுவது எப்படி, படுத்துக்கொண்டே வெற்றி பெறுவது எப்படி அப்படின்லாம் பல்வேறு நுட்பங்கள்லாம் நான் வந்து இங்க பயிற்சி கொடுத்தேன், இங்க வந்திருந்தவங்களுக்குலாம் அதுதான் நாங்கள் சொல்லி கொடுத்தோம். ஸோ பக்காவாக தேர்தலுக்கு நாங்கள் தயாராகிட்டோம் அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சிங்கத்துடைய கால்கள் தேய்ந்தாலும் அதனுடைய சீற்றம் குறையாது. அதாவது சிங்கத்துடைய கால்கள் பழுதாகாத போது சீற்றம் இன்னும் அதிகமாகத்தானே இருக்கும். ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்ற அந்த சீற்றம் எண்ணம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு தன்னுடைய பாணியில அழுத்தமாக உறுதியாக கருத்துக்களை பகிர்ந்தாரு மருத்துவர் திரு ராமதாஸ்ங்க. அப்புறம் ஏன் நிறைய மாவட்ட செயலாளர்கள்லாம் ஆப்சண்ட் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு, மாநாடு பிரம்மாண்டமா நடந்தது, 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வந்துருந்தாங்க மாமல்லபுரத்துல. அதனால அந்த களைப்புல சிலர் வந்து வராம போயிருக்கலாம் அப்படின்னு ரொம்ப கூலா வந்து பதில் சொல்லியிருந்தாரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. ஆனா பாமகவினரே பலரு, ஏங்க என்னங்க பாத யாத்திரைக்கா போனாங்க, ஏதோ வந்து களைப்பு அப்படிங்கிறதுக்கு மாநாடுக்கு வந்தாங்க, உட்காந்து பார்க்க போறாங்க, அப்புறம் என்ன களைப்பு, உள்ளுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிற சமாச்சாரமே வேறங்க. சிங்கத்தின் கால்கள் பழுதானாலும் அதன் சீற்றம் குறையாது, அதிகமாகி கொண்டேதான் இருக்கும் அப்படின்லாம் அவர் சொன்னது தேர்தலில் வெற்றி பெறணும் கட்சியினருக்கெல்லாம் இல்லைங்க, உண்மையிலேயே அவங்க மகனுக்கு தான் இப்படி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம்னா மாநாட்டிலையும் நீங்க வந்து என்ன கிளம்னு நினைச்சுக்கிறீங்களா, அப்படிலாம் இல்லை, யாரா இருந்தாலும் சரி வேலை செய்யலைன்னா நான் தூக்கி போட்டுருவேன், நீங்க வந்து காக்கா பிடிக்கலாம், அவர் பாடி லாங்குவேஜ் காக்கா அப்படின்லாம் சொல்லி காமிக்கிறாரு, நீங்கள் காக்கா பிடிக்கலான்னு நினச்சிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வகையில் வந்து பதவி வாங்கலான்னு நினச்சா நடக்காது ராஜா, நடக்காது கண்ணு, நீங்கள் உழைச்சா மட்டும்தான் முடியும், நான் எந்த பதவிக்கும் ஆசைப்படாத ஆள் அப்படின்லாம் அவ்வளோ லெசன் எடுத்தாருல்ல. அது எல்லாமே பாமகவுடைய நிர்வாகிகளுக்கோ தொண்டர்களுக்கோ கிடையாதுங்க. பக்கத்திலேயே உக்காந்துருந்த தன்னுடைய வாரிசு திரு அன்புமணி அவருக்கு தான் பாடம் எடுத்தாரு. அங்கே மாநாட்டிலேயே இந்த பஞ்சாயத்து வெடிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மாநாட்டில் திரு anbumani ramadoss திமுகவை கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசுறாரு. ஆனா மருத்துவர் திரு ராமதாஸ் அவரோ தம்பி ஸ்டாலின் அப்படின்னு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கிட்ட நாங்க கோரிக்கை வச்சோன்னு சாஃப்ட் டோன்ல எல்லாம் பேசியிருந்தாரு. ஸோ மாநாட்டிலேயே மோதல்கள் பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக தெரிஞ்சது. அதனுடைய தாக்கம் தான் இப்ப இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. குறிப்பா இந்த இடைப்பட்ட நாட்கள்ல மருத்துவர் ராமதாஸ் அவருடைய ஸ்பீச்சுக்கு எதிராக நிறைய பதிவுகளை சமூக வலைதளங்கள்ல பாமகவினரே, அதாவது அவங்களுடைய ஆதரவாளர்களே போட்டதையும் பார்க்க முடிஞ்சது. இது எல்லாமே திரு anbumani ramadoss அவங்களுடைய ஆதரவாளர்கள் தான் பண்ணாங்க அப்படின்னு ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள்லாம் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில தான் இந்த இடைப்பட்ட நாட்கள்ல இது சம்பந்தமான ஆலோசனை கூட்டங்களும் நடந்தது. குறிப்பா அன்புமணி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் பெரியவர் இந்த மாதிரி மாநாட்டில் பேசுனது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, அது நம்முடைய கட்சிக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்குற மாதிரி இருக்கும், தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கு, உறுதியாக கூட்டணியை அறிவிச்சு வீறுநடை போடுறதுக்கு பதில் உட்கட்சியிலேயே இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருந்தா சரியில்லை, அங்க வந்து எல்லாருக்கும் லெசன் எடுத்துட்டு இருக்காரு வாத்தியார் மாதிரி, அது முன்ன இருக்கிற காலம் வேற இப்ப இருக்கிற காலம் வேற அப்படின்னு நிறைய அப்படியே மருத்துவருக்கு எதிராக தூவி விட்டிருந்தாங்க. மேலும் கட்சியுடைய விதிப்படி நீங்க தான் தலைவர், ஆதரவு பெற்றுதான் பொதுக்குழுவுல ஆதரவு பெற்றுதான் உங்களை தேர்வும் செஞ்சாங்க. இந்த நிலையில அவரு தலைவர் இல்லை, நீங்க செயல் தலைவர் தான் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாருன்னா பெரியவர் என்பதற்காக அந்த மதிப்பு கொடுக்கலாம், அதே நேரத்துல அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, என்னன்னு ஒரு டிசிஷன் எடுத்தே தீரணும் அப்படின்னு பல்வேறு அழுத்தங்களும் கொடுக்கப்பட்டது. எல்லாவற்றையுமே ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு அன்புமணி. இந்த நிலையில தான் மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு பெரியவர் அழைப்பு கொடுக்கவும் அதற்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேணாம் அப்படின்னு இங்க பனையூர் பக்கத்துல இருந்தும் தகவல்கள் வர, அதன் தொடர்ச்சியாகத்தான் இத்தனை பேர் ஆப்சண்ட் அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களையும் தட்டி விடுறாங்க. தைலாபுரத்துக்கும் பனையூருக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய நடுநிலையான பாமகவினர். மாமனாருக்கும் மருமகளுக்கும் இடையே அரசியல் வார் பதற்றத்தில் பாமக. வெளியிலிருந்து பார்த்தாதாங்க இது அப்பா மகனுக்கு இடையிலான அந்த அதிகார யுத்தம் மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ளார சீனே வேறங்க அப்படிங்கிறாங்க. அதாவது பாமகவில் சமீப காலமாக இளைஞரணி தலைவராக செயலாளராக திரு முகுந்தன் பரசுராமன் அவரை நியமிச்சார் இல்லையா, பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ். அதை ஒட்டி தான் பின்னாடி கூட்டத்திலேயே ஓப்பனாக அதற்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு திரு anbumani ramadoss. அதன் தொடர்ச்சியாக தான் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய வாரே வந்தது. ஆனாலும் முகுந்தனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ராமதாஸ் அவருடைய வலியுறுத்தல்களாக இருக்கு. ஆனா அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க விருப்பம் இல்லை அன்புமணி அவங்களுடைய டீமுக்கு. இந்த நிலையில தான் வன்னியர் சங்க மாநாட்டுக்கு மருத்துவர் ராமதாஸ் அவரை அழைச்சிட்டு வந்தது முகுந்தன் தான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல anbumani ramadoss. அவர் அதுக்கப்புறம் அப்படி போயிட்டு கொஞ்சம் இடைவெளி விட்டு பின்னாடி வராரு anbumani ramadoss. மாநாட்டு பந்தல்லையே இவ்வளோ முக்கியத்துவம் முகுந்தனுக்கு கொடுக்கறத விரும்பல. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா அன்புமணியுடைய ஆதரவாளர்கள்லாம் ஏங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி லட்சக்கணக்கான பாமக நிர்வாகிகளை திரட்டிட்டு வந்தா கஷ்டப்பட்டு அன்புமணி சின்னவர் அவர் வந்து மேடையை அமைச்சா அந்த மேடையில இன்னொருத்தருக்கு முக்கியத்துவம் முகுந்தனுக்கு கொடுக்கறதுக்கு வலியுறுத்துவாரா மருத்துவர் பெரியவர், இது கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல அப்படின்னு எதிர்குரல்கள்லாம் வந்தது. குறிப்பா குடும்பத்துக்கு உள்ளார இருந்தும் சில பல அழுத்தங்களும் வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே அந்த குடும்பத்துக்குள்ளார நடக்கின்ற அந்த பஞ்சாயத்துகள், எதிர்பார்ப்புகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே நம்ம விரிவா பல்வேறு காணொலிகளையும் பதிவு செஞ்சிருந்தோம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலேயே தருமபுரி தொகுதியில திருமதி Sowmiya Anbumani அவங்கள பாமக வேட்பாளராக நிறுத்தினாங்க. அப்ப பாஜக கூட்டணி பக்கம் போறத பெரியவர் விரும்ப கிடையாது.
இது அதிமுகவுக்கு தான் காலையில வர பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு காட்சிகள் மாறினது, சின்னவர் தான் பாஜக பக்கம் போகணும்னு. சரி போயிட்டோம், இங்க கேண்டிடேட்ஸ் நம்மள இருந்து யாரும் வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. தருமபுரிக்கு ஃபர்ஸ்ட் வேற ஒரு கேண்டிடேட்டை தான் போட்டாங்க. ஆனா அங்க பாஜக கொடுத்த அழுத்தம், ஒரு ஸ்டார் கேண்டிடேட் வேணும் அப்படிங்கிறதால தான் சௌமியா அன்புமணியை அங்க வந்து நிறுத்தினாங்க. அன்புமணி ராமதாஸ்க்கு ராஜ்யசபா சீட் கொடுத்துடலாம் அப்படின்னு சில விஷயங்கள் எழுதப்படாம உள்ளுக்குள்ளார பேசப்பட்டது. இதை பெரியவர் கொஞ்சம் கூட விரும்ப கிடையாது. அதுக்கப்புறம் நூலிழையில வெற்றி வாய்ப்பு பறி போனது. அதன் தொடர்ச்சியா பாஜக கூட்டணி போயும் அவங்க சொன்ன அந்த ராஜ்யசபா சீட்டோ இல்லை எதற்குமே அவங்க உத்தரவாதம் கொடுக்கல. சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியெல்லாம் கொடுப்பாங்கன்னுலாம் பேசியிருந்தாங்க. ஆனா அதுவும் இல்லை. இதெல்லாம் ரொம்பவே கோபத்தை உருவாக்குனது பெரியவருக்கு. அதுக்கப்புறம் தான் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா இங்க வந்தப்ப எங்க பாஜக கூட்டணின்னு பாமகவை அறிவிச்சிருவாரோ அப்படின்னு தான் நீங்க தலைவர் பதவியில இல்ல செயல் தலைவர் அப்படின்னு அன்புமணியை பார்த்து அட்டாக் பண்ணி பேசியிருந்தாரு பெரியவர். இது எல்லாமே குடும்பத்துக்குள்ளாரையும் ரொம்ப வந்து பிரச்சனைகளை உருவாக்குனது. Sowmiya Anbumani அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் பெரியவர் தடுக்கிறாரு? குறிப்பா முகுந்தன் அவங்களுடைய தரப்புல இருந்து இந்த அழுத்தங்கள் கொடுக்குறாங்க, அதனாலதான் பெரியவர் அவங்க சொல்ற பேச்சை கேட்கிறாரு அப்படின்னு உள்ளுக்குள்ளார அந்த வார் ஓட தொடங்கினதுங்க. இந்த நிலையில தான் இன்னொரு ஒரு டாக்கும் வந்தது. 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாமகவுக்கு இருக்காங்க. ஸோ முயற்சி செஞ்சா அங்கேயும் வந்து ராஜ்யசபா சீட் கேட்கலாம். அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை பெரியவரை பொறுத்த வரைக்கும் முகுந்தனுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கு. ஆனா அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் சௌமியா அன்புமணிக்கு அதை கொடுக்கலாமா அந்த பதவியை அப்படின்னு ஒரு இது டாக் ஓடுது. ஸோ இந்த ரெண்டு தரப்புக்கு இடையில இந்த பிரச்சனையும் வர, ஏற்கனவே இருந்த மாமனார் மருமகளுக்கு இடையிலான அந்த பூசல் இன்னும் இன்னும் இப்ப அதிகமாகிடுச்சு. தொடர்ந்து அவருக்கு இடம் கொடுத்தோம்னா அது தவறா போயிடும், கட்சியோட எதிர்காலத்துக்கும் நல்லதில்லை அப்படின்னு அழுத்தங்களும் கொடுக்கப்பட அதன் தொடர்ச்சியாகவும் பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் இந்த கூட்டத்துக்கு ஆப்சன், பெரியவர் அழைப்பு கொடுத்த கூட்டத்துக்கு ஆப்சன் அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களையும் நம்ம கிட்ட தெரிவிக்கிறாங்க தைலாபுரத்தோட நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். இவை எல்லாவற்றையுமே எதிர்பார்த்து தான் இருந்தாரு பெரியவர். அவரு இந்த விஷயத்தை விடுறதா இல்லை. முகுந்தனுக்கு வன்னியர் சங்க மாநாட்டுல இருக்கை போடாதது மேடையில பெரியவருக்கு ரொம்பவே வருத்தம். முகுந்தனை அன்புமணி அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அன்புமணியை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், இல்லைன்னா இந்த கேமை நாங்க விடுறதா இல்லை அப்படிங்கறதான் பெரியவர் தரப்புடைய வாதமாகவும் இருக்கு. இதுல கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் பாமக தனித்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட 5.36 விழுக்காடு 5.36% வாக்குகளை பெற்றது. அதன் தொடர்ச்சியா 2021 அதிமுக கூட்டணியில பாஜக கூட்டணியில 23 தொகுதிகளில் போட்டியிட்டு சுமார் 3.8% வாக்குகளை பெற்றது. கொஞ்சம் தான் குறைவு. அதே நேரத்தில் 2024 பாஜக கூட்டணியோடு நாடாளுமன்ற தேர்தலில் 4.4% வாக்குகளையும் பாமக பெற்றது. ஸோ பாமகவை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி தான். அந்த 5-6% பாமக குறையாம இருக்கு. வட மாவட்டங்களில் செல்வாக்கா இருக்கிறதால அங்க 10ல இருந்து 12-13% வரை பாமகவுக்கு வாக்கு வங்கி இருக்கு. ஸோ பாஜக கூட்டணிக்கு தான் போகணும்னு இல்லை, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறது மட்டும்தான் பாமகவுக்கும் எதிர்காலத்துக்கும் சரியா இருக்கும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு பெரியவர்கிட்ட இருந்து மெசேஜும் போயிருக்கு. இதை ஒட்டி அப்பா மகனுக்கு இடையில சில பல விவாதங்களும் ஓடிக்கொண்டிருக்கு. பெரியவரை பொறுத்த வரைக்கும் ஜூலை 25ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். அதற்கு முன்னதாக ஒரு முடிவை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முன்னையே சொன்னதுதான், அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக பக்கம் போலாங்கிறது தான் மன ஓட்டம். இவர் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாஜக பக்கம் போகலாம் அப்படிங்கிறது தான் மன ஓட்டம். இப்படியாக ரெண்டு தரப்புக்கு இடையில மோதல் அதிகரித்தபடியே இருக்கு. இன்னும் நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த அனல் அதிகரித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. யாருடன் தவெக கூட்டணி? 4 ஆப்ஷன்ஸ். எதை டிக்கடிக்க போகிறார் விஜய்? இங்க பாமகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் சைலண்டாக அடுத்த தேர்தலுக்கான ஸ்கெட்ச் போட்டபடி இருந்தாங்க இங்கேயும் மாவட்ட செயலாளர்கள். குறிப்பா இந்த மே மாதத்துல நம்முடைய கட்டமைப்பு பணிகளை முழுமையாக முடித்து விட வேண்டும். அப்புறம் மாவட்டம் மற்றும் ஒன்றிய அளவுல இருக்கக்கூடிய சார்பு அணிகள் அங்க எல்லா நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களையும் நம்ம நியமிச்சிடணும். அது மட்டும் இல்ல, 3.5 லட்சம் கட்சி பொறுப்பாளர்களையும் சுமார் 70,000 பூத் கமிட்டிகளையும் நாம அமைத்து விட வேண்டும், பொறுப்பாளர்களை நியமித்து விட வேண்டும். ஸோ தீயா வேலை பாருங்க அப்படின்னு எக்கச்சக்கமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பறந்ததுங்க. யார்கிட்ட இருந்துன்னா பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் கிட்ட இருந்துங்க. தவெக சம்பந்தமாக தான் பேசிட்டு இருக்கோம். இங்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் அரங்கேறினது. அதே நேரத்துல 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு தவெகவுடைய துணை பொதுச் செயலாளரான திரு சிடி நிர்மல்குமாருங்க. அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக கூட்டணி சேரப்போகிறது அப்படின்னு ஒரு டாக் வந்து பரவிட்டு இருந்துச்சு. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில தான் இப்படி சிடி நிர்மல்குமார் பேசியிருக்காரு. பாஜக தவெகவுடைய கொள்கை எதிரி, அதனால அங்க கூட்டணியே கிடையாது. மற்றபடி யாருடன் கூட்டணி சேர்வது என்பது குறித்து எங்களுடைய தலைவர் திரு விஜய் அறிவிப்பாரு அப்படின்னு நிர்மல்குமார் தெரிவிச்சிருக்காருங்க. சரி, ஏன் இந்த அளவுக்கு ஓப்பனாக அவர் பேசியிருக்காரு, உள்ள என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம். அங்க தாவேக்காக்குள்ளார நம்மளுடைய திட்டம் என்ன, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத இப்பவே நம்ம ஃபைனல் பண்ணிடணும், அதை அறிவிச்சுட்டு அதுல இருந்து நம்ம டிராவல் பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு டாக் ஓடினதுங்க. பல்வேறு நிர்வாகிகளும் அந்த ஆலோசனைகளை தெரிவித்தபடி இருந்தாங்க. மிக முக்கியமாக அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு முதல் இதுலயே ஓப்பனா பேசியிருந்தாரு திரு விஜய். ஸோ யாருடன் கூட்டணி போனாலும் அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். முக்கியமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ரொம்பவே எதிர்பார்த்திருந்தாங்க கூட்டணியில. தொடக்கத்துல அப்படிதான் தவெகவுடைய அணுகுமுறையும் இருந்தது. ஆனா நாங்க திமுக கூட்டணியில உறுதியா இருக்கோம் அப்படின்னு விசிகாவுடைய தலைவர் திரு தொல் Thirumavalavan இப்ப வர கராரா அதை தெரியப்படுத்திட்டு இருக்காரு. ஸோ இதை கடந்து ஒரு 4 ஆப்ஷன்ஸ் விஜய் அவர் முன்பு இருக்கு. அதாவது முக்கியமா அதிமுகவுடன் கூட்டணி அல்லது பாமகவுடன் கூட்டணி அல்லது நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி. இது எதுவும் இல்லைன்னா தனித்து களமாடுவது. இந்த 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல சில முயற்சிகள் நடந்தது, அதை கோட்டை விட்டுட்டோமோ அப்படின்னு சில டாக்கு உள்ளுக்குள்ளார விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது, 90க்கும் மேற்பட்ட தொகுதிகளை எதிர்பார்ப்பது, அந்த பேச்சுவார்த்தையில அட்லாஸ்ட் ஒரு 60 தொகுதிகளுக்கு குறைவில்லாம அதிமுக கூட்டணியில பெறுவது, அதுல முதல் தேர்தலிலேயே 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி அடைஞ்சாலே நிறைய பாசிட்டிவான விஷயமா இருக்கும். அதன் மூலமாக அமைச்சரவையில பங்கு கேட்கலாம். மிக முக்கியமாக 2.5 ஆண்டு அதிமுக ஆட்சி, இரண்டாவது 2.5 ஆண்டுல முதலமைச்சராக திரு விஜய் அவர் வந்து பதவியில இருக்கணும், இப்படியான டிமாண்ட்லாம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு டாக் ஓடி இருந்தது. அப்படிலாம் இல்லைனாலும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் என்கிற டிமாண்டை நம்ம பண்ணலாம், இப்படி சில ஆலோசனைகள் ஓடுனது. ஆனா அதிமுக சைடில் தொடக்கத்துல 25 தொகுதிகளை அவங்க தாண்ட கிடையாது. சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் சந்திச்சும் பேசியிருந்தாங்க தவெகவுடைய முக்கியமான லீடர்ஸ் கிட்ட. அதிமுக இதுல உறுதியா இருந்தாங்க. தவெகவை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கும் இன்னும் ஓராண்டுக்கு மேல இருக்கு, இப்பவே நம்ம வந்து ஓகே சொல்ல வேணாம், கொஞ்சம் நம்ம வந்து நம்மளுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில கொஞ்சம் நம்ம ஓகே சொல்லாம முரண்டு பிடிக்கலாமே அப்படின்னு தவெக சைட்ல இருந்தும் கிரீன் சிக்னல் கொடுக்கல. இன்னொரு பக்கம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பாஜக இறங்கி வந்து அதிமுகவை டோட்டலா அப்படியே வளைக்க தொடங்கிட்டாங்க. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவே வந்து அட்லாஸ்ட் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது. இது தவெகவுக்கு கொஞ்சம் ஒரு அப்செட் மாதிரி இருந்தது. ஏன்னா தவெகவுடைய கணக்கு என்னவா இருந்ததுன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கட்டாய வெற்றி அவங்களுக்கு அவசியம், புதிய சக்திகளோடு இணையிறப்ப விஜய் அவர் போல ஒரு மாசானவரோட சேர்றப்ப வாக்குகளும் வந்துடும், புதியவர்கள் வாக்கு, பழைய மரபார்ந்த அந்த கட்சிக்கான வாக்குகள் எல்லாம் சேர்ந்துரும், நிச்சயம் வெற்றி கிடைக்கும், அதனால அதிமுக இறங்கி வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார பாஜக புகுந்து அதிமுகவை கூட்டிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் தாவேக்காக்குள்ளார ஒரு விஷயம் பேசப்படுது. கடந்த கால வரலாறுகள்ல பார்த்தோம்னா கடைசி நொடி வரை இந்த கூட்டணி தான் அப்படின்னு பேசிட்டோம், ஏன் கூட்டணியிலே இருந்துட்டும் கூட தேர்தல் நெருங்குற நேரத்துல கூட்டணி மாறின பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ கூட 2024 முதல் நாள் இரவு வரை அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு பாமக பேசப்பட்டது. ஆனா அதிகாலை நேரத்துல அப்படியே பாஜக கூட்டணிக்கு அவங்க போயிட்டாங்க. எதுவும் நடக்கலாம், வெயிட் பண்ணுவோம், தேர்தல் நெருங்குறப்ப அதிமுக நெருங்கி வரவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இரண்டாவதாகத்தான் பாமகக்குள்ளார அப்பா மகனுக்கு இடையில சில விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க பாஜக அதிமுக வேணான்னா இங்க தவெக பக்கம் அவங்க வரலாம், நெருங்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அப்புறம் கொள்கை ரீதியாக நாம் தமிழர் கட்சி என்ன அப்படின்னு யோசிக்கலாம். இப்படி பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல இப்போது வரை ஒரு சாரார் தவெகல திரு விஜய் கிட்ட என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, தனித்த செல்வாக்கு உங்களுக்கு இருக்கு, வருகின்ற சர்வேக்களும் நீங்கள் அபாரமான வெற்றி பெறுவீங்க, கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவோம், ஆளுங்கட்சியாக மாறுவோம், அந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் லெவல்ல நம்ம தான் இருக்கோம், சர்வேக்கள் இப்படி வருது, ஸோ கூட்டணின்னு அவசரப்பட வேணாம், தனித்து நமக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, டிராவல் பண்ணுவோம், தனித்து களமாடினாலும் ஆட்சி மாற்றம் நிச்சயம் நம்முடைய தலைமையில அப்படின்னு விஜய் அவருக்கு தகவல்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தீவிரமான ஆலோசனைகள் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. இப்போதைக்கு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவது, அனைத்து நிர்வாகிகளும் நியமிப்பது, அடுத்த கட்டமாக மாநாட்டை முன்னெடுப்பது, தொடர்ந்து சூறாவளி சுற்றுப்பயணம், இவை எல்லாமே ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சிரும் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு போடப்பட்டிருக்கிற வியூகமா இருக்கு அப்படிங்கிறாங்க விஜய் அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. ஒரு அரசியல் பொன்மொழியோடு அதை முடிக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. எந்த கட்சி ஒழிவதற்கும் தேய்ந்து வருவதற்கும் காரணம் 100க்கு 90 பாகம் அக்கட்சியில் ஏற்படும் பதவி வேட்டை, பிளவு, பொறாமை, சுயநலம், நாணயக்குறைவு முதலிய காரியங்கள் காணப்படுவதேயாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. வேற யாரும் இல்ல, தந்தை பெரியாருங்க. 30/3/1949 விடுதலை இதழில் இந்த கருத்து பதிவாகி இருக்கு. இன்றைக்கும் பொருத்தமா இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.